பாருங்க, வெள்ளரிக்காவும் வெங்காயமும் சமமாக போட்டு சூப்பராக இட்லி தோசைக்கு ஒரு சட்னி அரைக்க போகிறேன். எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை இந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப தீய விடாமல் பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்க, பருப்பு செவந்துருச்சு, தீய விடாமல் எடுத்துங்க. இப்போது ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூடவே போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டுடணும். வெங்காயத்து கூடவே ஒரு 5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம உடச்சி போடுங்க, முழுசாக போட்டோம்னா வெடிக்கும். இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி போட்டுக்கலாம். இதையுமே நல்லா வதக்கிக்கணும். இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் போட்டுடலாம். இப்போது அந்த வெள்ளரிக்காவை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போது புதினா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா அலசி வச்சுருக்கேன், புதினாவும் கூட போட்டுடலாம். இந்த சட்னி எல்லாம் சேர்ந்து வதங்குது பிறகு இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சு. வெள்ளரிக்காய் ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி வெந்தாலே நம்மளுக்கு போதும். இது பாருங்க, இந்த கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை போட்டுக்கலாம். நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சிடலாம். எல்லாம் வதக்கியாச்சு. கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சின்னதாக ஒரு தாளி போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ இதை எடுத்து சட்னியில் போட்டுக்குவோம். அவ்வளோதான், சட்னி முடிஞ்சிருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது சட்னி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.